தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் என்னையும் சாட்சியாக நிறுத்தின தேவனுக்கு நான் நன்றிகளை ஏறெடுக்கிறேன். சங்கீதம் 116:12-13. கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். தேவன் என்னுடைய வாழ்க்கையில் அநேக நன்மைகளை செய்தபடியால் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். என்னுடைய அனுபவத்திலிருந்து ஒரு சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். முதலாவதாக தேவனுடைய ராஜ்யத்தை குறித்ததான காரியங்கள். நம்ம முதலிடம் தேவனுக்கு எப்படியாக கொடுக்க வேண்டும், நாங்கள் எப்படியாக முதலாவதாக அந்த சண்டே ஆராதனைக்கு எப்படியாக செல்கிறோம், அதை குறித்து நான் சொல்ல இருக்கிறேன். என்னுடைய சிறு வயது முதல் பெற்றோர்கள் எங்களை வளர்த்து வந்த படியாக ஒவ்வொரு சண்டையும் தேவனை அறிந்த நாள் முதல் ஒவ்வொரு சண்டையும் தேவனுடைய ஆராதனையில் அட்டன் பண்ண தேவன் கிருபை பாராட்டி இருக்கிறார். அதை நாங்கள் ரெகுலராக கடைபிடிக்க தேவன் கிருபை பாராட்டி இருக்கிறார். அதற்காக தேவனுக்கு நான் நன்றிகளை செலுத்துகிறேன். இப்பொழுது கூட நாங்கள் எப்படியாக அதை கடைபிடிக்கிறோம் என்றால், ஆராதனைக்கு முன்பதாக அரை மணி நேரத்துக்கு முன்பதாகவே அந்த நேரத்தை நாங்கள் செட் பண்ணி, நாங்கள் 20 நிமிடம் எங்களுக்கு ட்ராவல் டைம் இருக்கும், அப்படியாக நாங்கள் கடந்து செல்வோம். ஆராதனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பதாகவே தெய்வ சமூகத்தில் அமர தேவன் கிருபை பாராட்டி இருக்கிறார். அது தேவ நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். அடுத்ததாக ஒரு காரியம், தினமும் ஜூம் ப்ரேயரில் கடந்த 4.5 ஆண்டுகளாக தேவன் என்னை அட்டன் பண்ண உதவி செய்திருக்கிறார். 6 to 7 தினமும் 1 hour அதில் அட்டன் பண்ணினதுனால அநேக காரியங்களை, அநேக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை பாராட்டியிருக்கிறார். அதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அடுத்ததாக ஒரு காரியம், நாங்கள் கடந்த 7 ஆண்டுகளாக கணவன் மனைவியாக கைப்பிடித்து ஜெபிக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். 2017 அக்டோபர் மாதம் நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம். இப்பொழுது 7 ஆண்டுகளை முடித்து 8வது ஆண்டுக்குள்ளே தேவன் பிரவேசிக்க செய்திருக்கிறார். அதற்காக தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இன்னொரு காரியம், நாங்கள் இரவு 8:30 மணிக்கு குடும்பமாக வேதத்தை தியானித்து குடும்ப ஜெபம் பண்ணவும் தேவன் கிருபை பாராட்டி இருக்கிறார். கடந்த 3 ஆண்டுகளாக அதை செய்ய தேவன் கிருபை பாராட்டினபடியால் தேவனுக்கு நான் நன்றிகளை செலுத்துகிறேன். அது மட்டும் இல்லை, எனக்கு சபையிலிருந்து ஒரு 3 பொறுப்புகள் தேவன் கொடுத்திருக்கிறார். முதலாவது ஒரே ஒரு காரியம்தான் எனக்கு கிடைத்தது, ஒரு பொறுப்பு தான் கிடைத்தது.
அதை வைத்து இப்பொழுது 3 பொறுப்புகளை தேவன் செய்ய கிருபை பாராட்டி இருக்கிறார். ஜூம் ப்ரேயர் அதை லிங்கை கரெக்டாக சபையில் குரூப்பில் அனுப்ப உதவி செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, எல்லா விசுவாசிகள்கிட்ட இருந்தும் அந்த வீடியோக்களை நான் பெற்று அதை நாங்கள் வீடியோவாக போடுறதுக்கு தேவன் கிருபை பாராட்டியிருக்கிறார். ஸ்பாட்டிஃபை, ஹிந்தி ஸ்பாட்டிஃபை அதை ரெகுலராக அதை போட தினமும் அதை அந்த ஸ்பாட்டிஃபை அப்லோடு பண்ண தேவன் கிருபை பாராட்டியிருக்கிறார். ஒன்றுமே தெரியாத என்னையும் தேவன் பயன்படுத்துகிறார். அதை கற்றுக்கொண்டு நானும் அதை செய்ய என்னையும் ஒரு கருவியாக பயன்படுத்துகிற தேவனுக்கு நான் நன்றிகளை ஏறெடுக்கிறேன். உங்களையும் அவ்வாறாக தேவன் பயன்படுத்த வல்லவராய் இருக்கிறார். நாம் அர்ப்பணிக்கும் போது, அவருடைய சித்தத்தை உணர்ந்து நம்ம செயல்படும் போது தேவன் எல்லாரையும் பயன்படுத்த தேவன் வல்லவராய் இருக்கிறார். அவருக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவ நாம மகிமைக்காக வாழ்வோம். எல்லாரும் இணைந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.